நம்ம இப்போ எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னா பச்சைவாழியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். என்ன வேண்டிக்கிறோமோ அதை நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தது அம்மன் உள்ளார கருவறையில் பார்த்தோம் அம்மாவை. இப்போ வெளியே பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கண்கொள்ளா காட்சி. பச்சைவாழியம்மன் கோயிலுக்கு வராதவங்க இந்த வீடியோவை பார்த்து தரிசனம் பெறுங்க.
இங்கெல்லாம் வத்தி பெட்டி இருக்கு நம்மளுக்கு. இதோ வாழைமுனி வாழைமுனி
இப்போ ஒன்றையும் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து கும்பமுனி பேர் பாருங்க, எல்லா பேர் போட்டிருக்கு பாருங்க.
பாப்பா
கருமணி பாருங்க, கருமணி. ஸ்ரீ மு
அதுதான் ஒரு வத்தி போட்டி வாங்கிக்கோங்க.
ஸ்ரீ முத்து முனி, ஸ்ரீ முத்து முனி, ஸ்ரீ வாழமுனி, ஸ்ரீ வாழமுனி. இவர் பேர் வந்து ஸ்ரீ வாழமுனி. பாருங்க,
என்னைக்காமா? இந்த ஃப்ரைடே வந்து இது பண்ணணுமா? இந்து பசங்களுக்கு அது இல்ல இல்ல.
லாடமுனி, லாடமுனி பாருங்க. வேதமொழி ஏதோ தெரியல, அதில் பேர் அழைச்சி போயிருக்கு, தெரியல. பாருங்க சுற்றி சுற்றி
சரி, அப்பப்போ வந்துட்டு ப்ரோக்ராம் மாதிரி அந்த ஆர்டர்
பாருங்க உள்ளார
லாஸ்ட் வீக் மண்டே ஃபங்க்ஷனா அந்த மாதிரி கைத்தறி சொல்லிட்டு ஃபங்க்ஷன் பண்ண போறாங்க நெக்ஸ்ட் வீக்.
தெரியுதா? ஆ பாருங்க, அங்கே ஒரு சாமி இருக்குது வேப்ப மரத்துக்கு கீழே. என்ன சாமின்னு தெரியல. சுற்றி சுற்றி சாமி கோயிலாக தான் இருக்குது பாருங்க.
வா
அது முள்ளு குத்துப்பாங்க
தோருக்கு வழி வா.
அவர் கத்தே. இதில் உருட்டை உருட்டையாக இருக்கும் முள், பார்த்து போ. எல்லாமா
இங்க வீரம்
என்னமோ ஓடுது ஓடியா இருக்குது.
வத்தி பெட்டி அங்கேயா மேல காக்கா.
பாருங்க, பச்சைவாழியம்மன் கோயிலில் சுற்றி சுற்றி எல்லாரும் இருக்காங்க. சாமி நிறையா இருக்காங்க பாருங்க. இவங்க பேர் என்ன தெரியல.
இது வீரம் தான் இது.
வீரனா?
இல்ல பாதி உடச்சிங்க வைத்திங்க கல்ப பாதி முருகர் இருக்கு.
வீ வீரசாமின்னு சொல்கிறாங்க, அது தெரியல.
ஆ வை ஏதோ ஒன்று. ஆ முருகர் பொண்ணு வச்சுருக்காங்க. ஆ இருக்கு.
ஓகே பாருங்க, அங்கே பொங்க வைக்கிறாங்க அந்த சைடு.
கொடுக்க முடியாது போல இருக்கு.
கோயில் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சாச்சு.
குச்சி இருக்குது, ஒன்று இருக்குது.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறை வேலையெல்லாம் இருக்குது போல், அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
வை ஏத்திருப்பாங்க நின்றுட்டு.
நல்லா வடிவாக அழகாக இருக்குது பாருங்க. அம்மா
அதான் குச்சி தீர்ந்து போச்சு. அங்கே ஏற்றோம்னா இங்கேருந்து ஏற்றி போய் தான் அங்கே வைக்கணும் கற்பூரம்.
ம்.
ம் ம் முருகருக்கு ஏற்றிக்கலாம்.
நாங்கள் எல்லோரும் காது குத்தலுக்கு வந்திருக்கோம்.
மூணு குச்சி இல்லைவா போய் வத்திப்பட்டி எடுத்து போகணும் தானே? வத்திப்பட்டி இல்லையா?
உங்க துர்க்கை தெரியல.
வத்திப்பட்டி இல்லையா?
பாருங்க, இளங்கோவனை.
எல்லாம் காலி குச்சி தான் கிடக்கு, எல்லாம் எரிஞ்ச குச்சி தான் கிடக்கு. இல்லை
ரெண்டு குச்சி வாங்க.
அங்கே போய் அங்கே வத்தி
நாங்கள் எல்லோரும் காது குத்தி விழாவுக்கு வந்திருக்கோம். வீடியோவை பார்த்தா தெரியும், பசங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஃபுல்லும் சுற்றி வீடு தான். நாங்கள் கோயில் சுற்றி வரோம்.
கூப்பிடுறாங்க.
அங்க யாரு?
ம்.
சுத்தி வர சொல்றாங்க.
அங்க யாரு?
சுத்தி சொல்லுங்க. நம் நம்மளதான் சொல்லணுமா?
சுத்தணுமாக்கோ, இதை சுத்தணுமா? எதை சுத்தி யார் சொல்றது? அது அவங்க சொல்றாங்க.
இதோ அந்த ஆயா சொல்றாங்க சுத்தி போறோம்.
ஓ, இப்படி பூரா சுத்தணுமா என்னவோ? இல்ல இல்ல, இதை மட்டும்.
நின்றுச்சா?
அதான் காத்துல நிக்குது கற்பூரம், எரிய மாட்டேங்குது அடிக்கிற காத்துல.
சுற்றி வர சொன்னாங்க, அதனால் நாங்கள் கோயில் சுற்றி வரோம். கோயிலில் சாமியை சுற்றி வர சொன்னாங்க.
இருக்குது மூணு குச்சி தான் இருக்கு சொன்ன மாரி.
இந்த வத்திப்பட்டி எங்கே கிடச்சிது?
குச்சி வாங்கணுமா கடை?
அத நொறுக்கி ஆ நொறுக்கி போட்டா எரியும். கரெக்ட்.
ரெண்டு வந்துட்டோமா?
ஆ மூணாவது போங்க.
மூணு மூணு சுத்து சுத்தல, மூணு சுத்தியாச்சு போலக்கு.
மூணு.
இல்ல, இதான் மூணாவது.
இல்ல இல்ல, இன்னொன்னு வாங்க. அவ்வளோதான், இதான் மூணு. மூணு தாய் இதை மட்டும் நீதாம்மா அருள் புரியணும்.
ம், இதோட மூணாவது முடிஞ்சிச்சு. அம்மா தாயே, நான் நல்லபடியாக வை அம்மா. ஆ வாங்க இங்கே பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் காவல் பாருங்கள். இவங்க ரெண்டு பேர் காவல். இதெல்லாம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டிங்கல்ல. இவங்களை எல்லாரையும் ஃபுல்லாக பாருங்கள் கோயிலை.
கோயில். சரி, நாங்கள் வீடியோவை முடிச்சுக்கிறோம். பச்சைவாழியம்மன் கோயிலில் காது குத்தி விழாவுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், பார்த்தீங்களா எல் சாமியெல்லாம். ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போதே கருவறையிலேருந்து தான் ஆரம்பித்தோம். நம்ம உள்ளார சாமி எல்லாத்தையும் காமிச்சிருக்கோம். எல்லாரையும் நீங்கள் பார்த்து அம்மாவோடைய தரிசனத்தை பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.